வணக்கம், இது உங்க Tamil Trends. மொந்தா புயல், உப்பாடா கடலை புரட்டி போட்ட மழை, தங்க வேட்டைக்கு புறப்பட்ட மக்கள். மொந்தா புயல் பாதிப்பால் உப்பாடா கடற்கரையில் தங்க துகள்கள் கிடைப்பதாக வந்த தகவலை அடுத்து உள்ளூர் மக்கள் கடற்கரைக்கு சென்று தங்க துகள்களை தேடத் தொடங்கியுள்ளனர். அதாவது கடற்கரை மணலை சலித்து சலித்து தேடி வருகிறார்கள். தமிழகம், தெற்கு ஆந்திரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழை பொழிவை கொடுக்கும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இதன் முதல் புயலாக வங்கக்கடலில் உருவானது. இதற்கு தாய்லாந்து நாடு பரிந்துரைத்த மோந்தா என பெயரிடப்பட்டது. இந்த புயலானது கடந்த 28ஆம் தேதி இரவு காக்கிநாடா அருகே மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடந்தது. கடந்த 5 ஆண்டுகளில் ஆந்திரா பக்கம் கரையை கடந்த புயல் இதுவாகும். புயலால் காக்கிநாடா மாவட்டத்தின் உப்பாடா கடற்கரை கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த புயலானது தங்கத்தை கடற்கரைக்கு கொண்டு வந்ததாக செய்தி பரவியது. இதனால் மக்கள் தங்க வேட்டைக்காக உப்பாடா கடற்கரைக்கு வந்துள்ளனர். புயல் மற்றும் கனமழைக்கு பிறகு கடலில் இருந்து பல பொருட்கள் கரைக்கு ஒதுங்குவதாக மக்கள் நம்புகிறார்கள். அதிலும் தங்க துகள்களும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் புயலுக்கு பின்னர் மணலை சலித்து தேடுகிறார்கள். மொந்தா புயலால் உப்பாடா கடற்கரையில் ராட்சத அலைகள் கிராமங்களுக்குள் புகுந்தது. இப்பொழுது கடல் அமைதியாக இருப்பதால் மக்கள் தங்கத்தை தேடி வருகிறார்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு மன்னர்கள் வைத்திருந்த தங்கம் கடலில் மூழ்கியதாம். இந்த உப்பாடா கடலில் மூழ்கியதால் அவை புயலின் பொழுது கரை ஒதுங்கும் என்ற நம்பிக்கையில் பலர் கடற்கரையில் கூடியுள்ளனர். இந்த ஆண்டு என்றில்லை, கடந்த ஆண்டும் இதேபோல புயலின் பொழுது பொதுமக்கள் தங்கத்தை தேடி கடற்கரைக்கு வந்தனர். காக்கிநாடா அருகே கிழக்கு கோதாவரி பகுதியில் உள்ளது உப்பாடா கடற்கரை. இங்கு உப்பாடா கடற்கரையில் தங்கம் தேடுவது குறித்து மீனவர் ஒருவர் கூறுகையில், நான் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுதிலிருந்தே இந்த தங்க வேட்டை நடந்து வருகிறது. நான் கூட 10 முறை முயற்சித்ததில் 1000 ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எனக்கு கிடைத்தது. புயல் வந்து சென்றதும் 300க்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் என மணலை சலித்து தங்கம் தேடும் பணியை செய்தனர். ஆனால் நாளடைவில் இந்த எண்ணிக்கை குறைந்து விட்டதை தவிர தங்க வேட்டையை தேடுவது குறையவில்லை. அந்த காலத்தில் பழைய செப்பு காசுகள், தங்க காசுகள் கிடைத்துள்ளன. அதாவது பணக்காரர்களின் வீடுகள் கடலில் மூழ்கியதால் அந்த தங்க காசுகள் அந்த காலகட்டத்தில் கிடைத்தன. தங்க முலாம் பூசிய ஒரு பொருள் அல்லது நக்கட்ஸ் போல சிறிய துண்டுகள் என 500 முதல் 1000 ரூபாய் வரை கிடைக்கும் வகையிலேயே தங்கம் கிடைக்குமே தவிர பணக்காரர் ஆகும் அளவுக்கெல்லாம் தங்கம் கிடைக்கும் என்பது கட்டுக்கதை என அந்த மீனவர் தெரிவித்தார். மேலும் இது போன்ற தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.